ஆனால் புரட்சி தலைவி அம்மா காலம் தொட்டு, புரட்சி தலைவர் காலம் தொட்டு, அண்ணன் எடப்பாடியார் காலம் தொட்டு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்னென்ன திட்டங்களை எல்லாம் தேர்தல் சமயத்தில் சொன்னார்களோ அதையெல்லாம் முடிந்த வரைக்கும் செய்து, அது சொல்லாதையும் செய்து கொடுத்தார்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதே போல அண்ணன் எடப்பாடியாரை எடுத்துக்கொண்டால் எண்ணிலடங்காத திட்டங்கள், அது அம்மாவுடைய தாலிக்கு தங்கம் திட்டத்திலிருந்து இருசக்கர வாகனம், மகளிருக்கான இருசக்கர வாகனம் ஐம்பது பர்சன்ட் மானியத்திலிருந்து கிராமத்துல வந்து ஏழைபாளைகளுக்கு, கிராம மக்களுக்கு ஆடு மாடு கோழி இது மாதிரி விலை இல்லாமல் கொடுத்ததுலேருந்து இப்போ ஒரு பவுன் தங்கம் வந்து எழுபத்தஞ்சாயிரம் ரூபா. ஆனால் புரட்சி தலைவி அம்மா ஒரு பவுன் தங்கமும் கொடுத்து ஐம்பதாயிரம் ரூபாய் பணமும் கொடுத்தாங்க ஏழை பெண்களுடைய திருமண உதவித்தொகையா. அது மாதிரி கர்ப்பிணி பெண்களுக்கு பணம் கொடுத்தாங்க. மும்முனை மின்சாரம் விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரங்கிறது இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த த்ரீ பேஸ் கரண்ட் வந்துகிட்டே இருக்கும். அப்படி ஒரு திட்டத்தை போட்டு கரெக்டா கொண்டு வந்தாங்க. பெண்களுக்கு உதவித்தொகை ஆயிரம் ரூபாய் கொடுப்போம்னு சொல்லி போட்டு மூணு வருஷமா கொடுக்கல. சிவனே நம்ம இருந்திருக்கலாம். அந்த மூணு வருஷமா ஏன் கொடுக்கல ஏன் கொடுக்கலன்னு நம்ம பொதுச் செயலாளர் அவர்கள் மாறி மாறி சொல்லி நாமெல்லாம் கூட்டங்கள்ல பேசி ஒவ்வொரு மாவட்டத்திலும் கூப்பிட்டு பேசி அதுக்கப்புறம் தான் மூணு வருஷம் கழிச்சு அதை கொடுத்தாரு இந்த ஸ்டாலின். கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் ரேஷன் அட்டை இருக்கு தமிழ்நாட்டுல. ஒரு கோடி ரேஷன் அட்டைக்கு தான் கொடுத்தாங்க. இந்த ஒன்னே லட்சம் ஒரு கோடி இருபத்தஞ்சு லட்சத்துக்கு இன்ன வரைக்கும் கொடுக்கல. கொடுக்கறதுக்காக ஒரு டிராமா போட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கங்க கல்யாண மண்டபத்தை பிடிக்காங்க, ஆட்டோ வச்சு அனௌன்ஸ் பண்றாங்க, பால் போஸ்ட் அடிச்சு விடுறாங்க. அரசாங்க பணத்துல. இவங்க கட்சிக்காரங்க நம்பல, அவரு இவங்க கட்சிக்காரங்க நம்பல. ஐஏஎஸ் அதிகாரிகளை வச்சுக்கிட்டு இப்போ ஒரு பெரிய டிராமா போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரியும். மைக்கை பிடிச்சிக்கிட்டு ஆட்டோல போய் நீங்க இத்தனாம் தேதி வந்துருங்க, உங்களுக்கு வந்து பட்டால இருந்து என்ன மாறுதல்னாலும் சரி, உங்களுக்கு வந்து அந்த உதவித்தொகை இருந்தாலும் சரி, முதியோர் பென்ஷன்னாலும் சரி, எல்லாம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு மாயை இந்த ஆசையை காட்டுவாங்கல்ல, அந்த வேலையை அந்த வேலையை போய் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதிகாரி பூரா அவன் ஆபீஸை விட்டு போட்டு இங்க போய் உட்காந்துக்கிட்டு இருக்கான். இதுல பாதி பேர் இங்க போறேன்னு சொல்லிட்டு ஓபி போட்டுட்டு போயிருந்தான். இந்த வேலை அங்க போனா அதிகாரிகள் யாருமே பார்க்க முடியல. ஒரு அநியாயம் அக்கிரமம் தான் நடக்கு இந்த நாட்டுல. எல்லாமே மோசமான ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. ஒரு வன்முறை ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு, ஒரு வாரிசு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. ஒரு கஞ்சா போதைக்க மாணவர்களை இளைஞர்களை போதையின் பாதையில் செயல்பட செய்த இந்த ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும் என்று மக்கள் கங்கணம் கட்டி விட்டார்கள். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொரோனா காலத்துல வந்து அம்மாவுடைய ஆட்சியில, எடப்பாடி ஆட்சியில கொரோனா, பயங்கரமான கொரோனா. இந்த கொரோனா காலத்துல நாங்க என்ன செய்து நாங்க ஒழிச்சோம். தமிழ்நாட்டிலே முத முத திருநெல்வேலி மாவட்டத்துல இந்த மாநகரத்துல இருக்க பதினோரு உணவகங்களையும் இப்ப சாப்பாடு போட்டுருவோம்.
இதுக்கு இவ்வளவுதான் செலவு வரும். காலையில, மத்தியானம், ராத்திரி மூணு வேளையும். அப்ப கமிஷனர் அருமையான கமிஷனர் இருந்தாரு. மூணு வேளையும் உணவு கொடுத்தோம். எல்லா கடைகளும் அடைப்பு, தெருக்கள்ல வந்து யாரும் நடமாட முடியாது, தர்மம் எடுக்கணும் கூட தர்மம் கிடைக்காது, யாரும் வெளியே வந்து போட மாட்டாங்க, அவங்களே வந்து இருக்கிறத வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆட்களுக்கு யார் உணவு கொடுக்கறது? அது வந்து அம்மா உணவகம் கொடுத்துச்சு கொரோனா காலத்துல. அம்மா உணவகத்துல நாங்க செயல்பட்டோம். இந்த திருநெல்வேலியில பார்த்துட்டு தான் தமிழ்நாடு முழுக்கும் கொண்டு வந்தாங்க. நாம தான் அதை செஞ்சோம். ஒவ்வொரு உணவகத்துக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சிக்காரங்களை பொறுப்பா போட்டோம். மேலப்பாளையத்துல அண்ணன் என்ஆர் மண்ணன், பழைய எம்ஜிஆர் மன்ற செயலாளர் அண்ணன் என்ஆர் மண்ணன், அவரு அவர் கூட சேர்ந்தவங்க பண்ணாங்க. இப்படி ஒவ்வொரு இதுலயும் நம்ம ஆள் போட்டு அந்த நம்ம கட்சிக்காரங்க சர்வீஸ் பண்ணாங்க. அதை அந்த டோக்கனை வந்து பணத்தை கட்டி வாங்கி கொடுக்க, இதை வந்து நல்ல உணவா கொடுத்தோம். இப்படியெல்லாம் செஞ்சது நாம நம்முடைய நம்ம நம்ம அண்ணா நம்ம கட்சிக்காரங்க தான் அதை செஞ்சோம். கொரோனா காலத்துல வந்து வருமானம் இல்லாத காலம். வருமானம் வந்து தமிழ்நாடு கஜானாக்கு வர வேண்டிய வருமானம் அறுபதாயிரம் கோடி வரல, நாற்பதாயிரம் கோடி கொரோனா மெடிசன் கிடிசன் எக்ஸ்ட்ரா அந்த இலவச அரிசி கொடுத்தது வச்சதுல செலவு. ஒரு லட்சம் கோடி இழப்பு தமிழ்நாடு அரசுக்கு வந்து எடப்பாடியார் கவர்மெண்ட்டுக்கு ஒரு லட்சம் கோடி இழப்பு. அந்த ஒரு லட்சம் கோடிய சமாளிச்சு அரசு ஊழியர்ல இருந்து டிரான்ஸ்போர்ட் ஊழியர்ல இருந்து அத்தனை பேருக்கு சம்பளம் ஒழுங்கா கொடுத்தாங்க. யாருக்கும் சம்பள பாக்கி கிடையாது. சிறந்த நிர்வாகி யாரு? எடப்பாடியாரா ஸ்டாலினா? எடப்பாடியார் தான் சிறந்த நிர்வாகி. ஆமா, அதாவது பனிரெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடி ரூபா விவசாயிகள் பேங்க்ல கூட்டுறவு வாங்க வங்கியில வாங்கின கடன் ஒரு கோடி ரெண்டு கோடி இல்ல, ஆயிரம் கோடி இல்ல, நூறு பனிரெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடிய ஒரே கையெழுத்தில் ரத்து செய்தவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். இது எல்லாத்துக்கும் தெரியும். இந்த மாதிரி அதே மாதிரி அஞ்சு பவுன் நகை வந்து அடை வச்சிருந்தா அதையும் ரத்து செய்யணும்னு சட்டம் போட்டாரு. அதே போல இந்த மகளிர் சுய உதவி குழு கடன் வாங்கியிருந்த கடனை ரத்து பண்ணணும்னு உத்தரவு போட்டாரு. ஆனா அதை நிறைவேற்றிட்டாரு. இதை நிறைவேற்றதுக்குள்ள அந்த தேர்தல் வந்துட்டு இதுல வந்து இந்த அஞ்சு இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு அஞ்சு பவுன் தங்கத்தை வந்து அதுல ஒரு கிராம் வந்து கூடி இருந்தாலும் கிடையாது, ஒரு கிராம் கூடி இருந்தாலும் கிடையாது. எதெல்லாம் சொல்லி அதை அவாய்ட் பண்ணணுமோ அவ்வளவும் இந்த திமுக சர்க்கார் செஞ்சது. ஒரு மோசமான ஆட்சி, ஒரு ஒரு பயங்கரமான மோசமான ஆட்சி. இந்த மக்களுக்கு எதிர்ப்பான செயல் என்ன உண்டோ அத்தனை செஞ்சுட்டு இருக்கான். அவனும் அவன் மக்களும் தான் நல்லா இருக்காங்க. இந்த தமிழகத்துல வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எல் பெண்கள் எல்லோருக்கும் நல்ல திட்டங்களை கொண்டு வந்தார்கள். பாலூட்டும் அறை என்று ஒன்று வைத்தார்கள். அதாவது பஸ் ஸ்டாண்ட்ல நிறைய பொம்பளை பிள்ளை பொம்பளைகள் இருக்காங்க, கை குழந்தைய வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த பிள்ளை அழும், அதை அமர்த்ததுக்கு என்ன செய்யணும்? அதுக்கு இடம் கிடையாது. அதுக்குன்னு தனி அறையை உருவாக்கி செய்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். தமிழ்நாடு முழுவதும் கோயில்களில் அன்னமிட்டவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். தமிழக மக்களின் சொத்தை கன்னமிட்டது திமுக ஆட்சி. கண்ணமிட்டு, அதாவது திமுக கண்ணமிட்டதுங்கிறது கொள்ளையடிக்குது. அன்னமிட்டவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். தமிழகத்தை கண்ணமிட்டது இந்த கருணாநிதி குடும்பம். அனைவரும் வருகை தந்தது மிக்க மகிழ்ச்சி. இதே நிலை தொடரணும், இன்னும் கூடணும். நன்றி, வணக்கம்.